இங்கே வா. எங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. வா வா, கூப்பிடு வா, வர சொல்லு வா, சீக்கிரம் போய் கூப்பிடு. வர சொல்லு, வர சொல்லு. எங்க எங்க வர சொல்லு. வாங்க வாங்க போகலாம் சீக்கிரம். ஐயோ ஐயோ ஐயோ, வாங்க போகலாம் சீக்கிரம். வெளிச்சமே வரல பாப்பா, வெளிச்சம் வரலனாலும் பரவாயில்ல பரவாயில்ல போகலாம்.
நான் வந்துட்டேன்ல.
இருட்டிலே இப்போவே போகணும் உனக்கு இல்லையா? ஆ ஏ கோவப்படாத. இல்லைங்க, இவனுக்கு சாப்பாடு வச்சுட்டு வந்தேன். தானே சீக்கிரமாக போகணும் போகணும் போகணும்னு பாரு. யாராவது இருக்காங்களா பார்த்தியா? யாருமே இல்லை ரோட்டில், யாருமே இல்லை பார்த்தியா? ஆ நீ தானே சீக்கிரமாக போகணுன்னு. பாரு, மயில் கூட வரல. இந்த பக்கம் பாரு, இங்கே பாரு, இங்கேயும் மயில், ஒரு மயிலாவது இருக்கா? யாருமே இல்லை. ம் காலையில் நம்ம மட்டும்தான் வந்திருக்கோம். அது காலையில் டைமில் கொஞ்சம் குளிர் அடிக்குது வேற. இப்போ நின்று யோசனை பண்ணி என்ன பண்ணுறது? கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்திருந்தோம்னா எல்லாரையும் பார்த்துருக்கலாம்ல. ஏ பாப்பா, சரி வா போகலாம். ஒன்றும் பண்ண முடியாது, நின்னாலாம் ஒன்றும் பண்ண முடியாது. நட.
என்ன வருவாங்கல்ல?
ம் வருவாங்களா? யாருமே இருப்பாரு பாரு, யாருமே இல்லை, ஒருத்தர் கூட இல்லை. ஒரு வண்டி தான் வருது. வா நட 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 நட. இவ்வளோ சீக்கிரம் இழுத்துட்டு வந்துட்டு இங்கே பார், யாருமே வாக்கிங் வரல. ம் ஒருத்தருமே இல்லை. ஏ பிங்கிமா, போங்க, மடமடன்னு போங்க, மடமடன்னு போயிட்டு வாங்க சீக்கிரமா.
யாரு நான் தான் ஃப்ரீயாக நடக்க முடியும்.
ம் அப்பவும் எங்கே நடக்கிறா? தேடிட்டு தானே நடக்கிறா. யார்கிட்டயாவது சண்டை இழுக்கலான்னு, சண்டை இழுக்கலான்னு பார்த்தா ஒருத்தரையுமே காணோம், யாரையுமே காணோம். ஏ பிங்கிமா, ம் இன்னைக்கு யாரையுமே காணோமே, போர் அடிச்சிருச்சு. ஆ வா வா, போயிட்டு வந்தாச்சு வா. உள்ளே வரக்கு மட்டும் மனசே வராது வீட்டுக்குள்ளே வரக்கு. ஏ பிங்கிமா, அப்படித்தானே? ஆ, கால் கழுவுறதுக்கு மட்டும் போக மாட்டேன் நான். என்னை விட்டீங்கன்னா போதும், கால் கழுவ வேண்டாம். என்னை விடுங்க, கால் கழுவ மாட்டேன் நான். எனக்கு வேண்டாம், கால் கழுவ வேண்டாம். அப்போ நீ மட்டும் அன்னைக்கு மட்டும் அதுக்குள்ளார தண்ணிக்குள்ளார காலை விட்ட ஏ பிங்கி? ம் ம் விட மாட்டாங்க போல இருக்குது, கால் கழுவாமல் விட மாட்டாங்க.
நானா காலை விடுவேன், விடுவேன்.
ஆ, நீ பின்ன கால் மூக்கெல்லாம் அப்படி மோந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா? ஆ, ஏன் பிங்கிமா?
நல்லா திரும்ப.
திரும்பு, நல்லா திரும்பு. குட்டி வந்துடுச்சு பாருங்க, குட்டி ரவுடி வெளியே நிற்கிது. ம், காலை கழுவுறதுக்கு அவ்வளோ ஒரு சோம்பேறித்தனம். வந்தவொடனே இப்போ மேலே ஓடிட போகிறேன். ஏன் பாப்பா? ஆ, மண்ணாகுதுல்ல. ஃபஸ்ட்டெல்லாம் வந்த உடனே உள்ளே போவேன் கழுவுறதுக்கு. இப்போ என்னடானா கால் கழுவுறதுக்கு ஒரு சோம்பேறித்தனம் ஆயிடுச்சு. நீ குளிருதா இல்லை எதுக்குன்னு தெரியல இல்லையா? ம், குட்டி வேற வெளியே உட்காந்துட்டு இருக்குது வேறு. நீ இன்னும் சாப்பிடல, போ மேலே போயிட்டு வா, போடு போ. அங்கே பாருங்க, அந்த கயிறு கிடக்குதாம்மா. கயிறு அதுக்கு கூட தாண்டி போக முடியாத. பூனையை பார்த்தா மட்டும் தாண்டிட்டு போகிற. போ. சரி. அச்சோ, அவன் விளையாடத்தான் வருவான். நட போ போ மேலே போ. போலையா போலையா? சரி உட்காந்துக்க. காலை வாக்கிங் முடிஞ்சது, காலை வேலை முடிந்தது இல்லையா?